இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு நியூஸ்னு பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
எஸ், செக்கு. ஆமாம், என்ன அப்படின்னா செக் வைப்பாங்களே செஸ் மேட்ச்சில், அந்த மாதிரி.
ஓகே,
ஸோ பிகில் படம் இப்போ தான் வந்து நல்லபடியாக ஆடியோ லான்ச் முடிஞ்சுது. அதுக்குள்ளே அபசகமான விஷயம் நடந்திருக்கு,
எப்போவுமே வந்து தளபதி படத்துக்கு படத்து ரிலீஸ் அப்போ தான் பிரச்சனை கொடுப்பீங்க, இப்போ ஏன் கொஞ்சம் முன்னாடி ஆரம்பிச்சிட்டீங்க?
இது சம்மந்தமே இல்லாமல்.
இதுவும் ஃப்ரீ ப்ரமோஷன் தான் பிகில் படத்துக்கு, ஓகேவா?
ஆ
அதெல்லாம் நம்ம வந்து ஒரு பொருட்டாவே எடுத்துக்கலாம். ஆனால் வந்து இதில் என்ன எங்கே எனக்கு டவுட் வருதுன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தான், நீங்கள் ஏதோ டைலாக் சொன்னீங்களே, சொல்லுங்க. சுதந்திர போராட்டம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேயே சுதந்திரம் கிடச்சிச்சு. ஆனால் அப்போ வந்து என்ன கொண்டாடாமல் இப்போ கொண்டாடினா எப்படி இல்லை பைத்தியக்காரன்னு யோசிப்பாங்களா இல்லையா?
அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா?
ஆ
போஸ்டர் வந்து பல மாதங்கள் ஆகிவிட்டன, இருந்தும் அமைச்சரே என்ன பண்ணியிருக்காங்க, அப்போ வராத பிரச்சனையை இப்போ கொண்டு வந்து நீங்கள் கறிக்கடை அப்படிங்கிறது எங்களோட தொழில், அது மேலே நீங்கள் கால் வைக்கலாமான்னு சொல்லி பேசியிருக்கீங்க.
ஆ ம் அவங்களாம் கோமால இருந்திருக்காங்க, இவ்வளோ நாளாக அவங்களாம் கோமால இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி.
எப்பா போஸ்டர், எனக்கு என்ன தெரியுமா தோணுது, மேடையில இவ்வளோ நாள் கொண்டு வராத பிரச்சனையை மேடையில ஒரு சில விஷயங்கள் அரசியல் பேசினார் இல்லையா?
ஆ ம்
அரசியல் பேசினாலும் அறிவா பேசினார், அதுதான் முக்கியம். சில பேர் மாதிரிலாம் பேசல, அவர் கரெக்டா பேசினாரு. அது பேசுனதுக்கு அப்புறம் தான் கொண்டு வந்திருக்காங்க. யார் எங்க உட்கார வைக்கணுமோ அவரை உட்கார வைக்கணும், அந்த அதுக்கப்புறம் இந்த பேனர் பத்தி எல்லாம் பேசியிருந்தாரு.
ம்
இதெல்லாம் தொடர்ந்து பேசினதுக்கு அப்புறமா புதுசா இந்த பிரச்சனை முளைச்சிருக்கு. அப்ப என்ன காரணம்?
ஆ அரசியல் காரணம் தான் காரணம். இது கூட தெரியாதா உங்களுக்கு?
ஆமா, ஆஹ் இப்போ உங்களுக்கு
ஆ அந்த மாதிரி தான் என்னாச்சுன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி வந்து இப்போ கொண்டு வர விஷயமே கிடையாது இது.
பரவாயில்ல, அவங்க ஃப்ரீயா ப்ரமோஷன் பண்றாங்க, பண்ணட்டும் பண்ணட்டும், ஆஹ் யாரு வேண்டாங்கிறாங்க.
ஆ எனக்கு இன்னும் அந்த கட்சி மேலே ஒரு
தளபதியோட படத்துக்கு பிரச்சனை வருதுனால இந்த படம் ஹிட்டு அப்படிங்கிறது ப்ரொடியூசருக்கும் தெரியும், ஃபேன்ஸுக்கும் தெரியும், ஏன் பொதுமக்களுக்கே தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ
எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, ஜாலியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அப்டேட் என்ன தெரியுமா? அதுவும் அடுத்து தான் விஜய் சேதுபதி அண்ணா இருக்கார்ல, அவரும் Nayanthara சேர்ந்து நடித்த படம் ஒன்று வரப்போகுது, சைரா நரசிம்ம ரெட்டி.
ம் ஆமா,
ஆமாம், இந்த பேர் சொல்ல தான் போடி திட்டினாங்க.
ஓகே
சைரா நரசிம்ம ரெட்டி இந்த படம் ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு பிரம்மாண்டமான எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தில் யார் தெரியுமா?
ஓகே ஏதோ பயோகிராஃபி இல்லை இந்த படம், யாரோட பயோகிராஃபி?
ராம்சரண். ஆமாம், யாருன்னா உல்லலாடா நரசிம்மா ரெட்டி அப்படின்ற சுதந்திர போராட்ட வீரர், அவரோட வாழ்க்கை வரலாறோட படம் தான் இது.
இல்லை ஓகே, ஓ ஓகே,
ஸோ அதனால் எப்படின்னா ஒரு வாழ்க்கை வரலாறு படம் அப்படின்னாலே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்களை பற்றி இப்போ நீங்களே நானே நாளை பின்ன உங்களை வாழ்க்கை வரலாறு எடுக்கிறேன் அப்படின்னு உங்களை பெர்மிஷன் எடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா ரொம்ப பார்த்து பண்ணோம்.
அந்த மாதிரி தான் என்னாச்சுன்னா இப்பெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பெல்லாம் இருக்குமா லைஃப்ல?
அவங்களோட வாழ்க்கை வரலாறு எடுக்கிறதுனால ஆ பெர்மிஷன் எடுக்கணும்.
ஓ ஆமா, அவங்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கணும் உண்மையாலுமே. ஸ்ரீதேவி அவங்களோட, ஐ மீன் ஸ்ரீதேவி பண்ணலாம் படம் ஆரம்பிச்சாங்கப்பா, அதுக்கும் இந்த மாதிரி தான் பெர்மிஷன் வாங்கல, நீ யாரை கேட்டு என் ஒய்ஃப் பேர் யூஸ் பண்ண அந்த மாதிரிலாம் வந்துச்சு.
ம் ஆ ஆ கரெக்டுங்க.
ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக பெர்மிஷன் வாங்கணும், அது ஒரு கர்டசி இல்லையா, அது ஒரு என்ன சொல்றது, மரியாதை கொடுக்கறது, அதான் ஒரு விஷயம்.
ம் ம்
ஸோ அது வாங்கலையா?
வாங்கலை. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது.
நைஸ்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இனிஷியலில் சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக படம் முடியும் போது உங்களுக்கு இவ்வளோ பேமெண்ட் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, ஐம்பது கோடி ரூபா.
ஓகே, யாருக்கு?
பட் அது கொடுக்கல. அந்த குடும்பத்தில் இருக்குது நரசிம்ம ரெட்டி அவர் குடும்பம் இருக்கு இல்லையா, அவர் கொடுக்கலன்னு சொன்னா பட் கொடுக்கல.
ஓகே, ம்
அதுக்கு நடுவில் என்ன ஆச்சு அப்படின்னா இந்த படத்தோட சேட்டலைட் ரீச் மட்டும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு கோடி வித்துட்டாங்க.
பா
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பது கோடிக்கு வந்து அந்த தேட்டர் ரைட்ஸ், ஆமாம், தியேட்டர் ரைட்ஸ் கொடுத்துறாங்க.
எல்லாம் கோடியிலே பொருளுதே.
மொத்தமாக வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா முந்நூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் செஞ்சது தான். ஓகேங்களா?
ஆமா, ஆனா இப்ப நான் நானூத்தி ஐம்பது கோடி இப்பவே வந்துருச்சு.
அதுவும் ஆமாம், எஸ், ஆல்ரெடி செல்ல ஆ அதில் வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த உய்யலவாடா நரசிம்ம ரெட்டி அவங்க குடும்பத்துக்கு வந்து இன்னும் ஐம்பது கோடி ரூபா கொடுக்கல அப்படின்னால அவங்க ஃபேமிலியிலேருந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க.
ஸோ நூத்தம்பது கோடி உங்களுக்கு லாபம். இது ஒரு ஐம்பது கோடி கொடுத்தா என்னவா?
ஸோ இதனால் என்ன ஆக போகுது அப்படின்னா படம் டே தள்ளி போகுமா?
அச்சோ, சுமூகமா பேசி முடிச்சிருங்கப்பா. Because அவங்களோட தான் நீங்க எடுத்திருக்கீங்க, கொடுத்துருங்களேன், தப்பு இல்லையே. இல்ல
எஸ், அதுதான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்து சொன்ன டேட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்காக வேலைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்காமா. ஸோ ரிலீஸ் ஆனால் நல்லா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு காம்போ. ஃபஸ்ட்டு சொல்ல போனோம் அப்படின்னா இந்த பேர் யாருன்னா சிரஞ்சீவி, Nayanthara, Vijay Sethupathi சார் இருக்கார், அமிதாப் பச்சன் சார் இருக்கார்.
Vijay Sethupathi and Nayanthara வேற லெவல் காம்பினேஷன். ஆ
அது மாதிரி ஒரு பெரிய காம்போவில் ரிலீஸ் ஆகிறதுனால yes
ஒரு பெரிய ஸ்டார் ஃபிலிம் அப்படின்னே சொல்ல முடியல. ஒரு பயங்கரமான ஒரு காம்பினேஷனா இருக்கு. அண்ட் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கடை நம்ம எதிர்பார்க்குறோமோ இல்லையோ, அவங்க ஊருக்காரங்கெல்லாம் பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
yes
so சுமூகமா பிரச்சனைகள்லாம் முடிச்சுட்டு படத்தை ரிலீஸ் பண்ணுங்கப்பா.
yes waiting for. எத்தனை பேர் வந்து நான் சைரா நரசிம்ம ரெட்டிக்காக வெயிட் பண்ணுறீங்களோ?
நான் பிகிலுக்காக காத்துட்டு இருக்கேன், நீங்களும் பிகிலுக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிடுங்க. பிரச்சனை வந்துருச்சு, பிகில் ஹிட்டு தான், டவுட்டே இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு care from Swathi Krishnan and Vimal. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறமா தட்டிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பிள்ளை ஒளிப்பதிவாளர், அதாவது சினிமாட்டோகிராஃபர் யாரு அப்படின்றத கேள்வி. Option A P C Sriram, option B Nirosha, option C George Williams, option D Santhosh Sivan. So இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற எல்லாருமே குழுக்கள் டிக்கெட்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ மறக்காமல் வந்து ஆன்சர் பண்ணிவிடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.